என்ன பிள்ளைங்களா, எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? எப்போ நல்லா இருக்க இந்த பாட்டியோட பிரார்த்தனை. அன்பு பிள்ளைகளா, எடுத்ததுக்கெல்லாம் சின்ன சின்ன விஷயங்கள், நடப்புகள், ஒரு எக்ஸாமில் கொஞ்சமாக மார்க் வாங்கிட்டா, இல்லை பஸ்ஸு கிடைக்கலனா, இல்லை வந்து யாரோ கோச்சுக்கிட்டாங்கன்னா நம்ம, இல்லை எதுலேயோ நம்ம ஃபெயில் ஆகிட்டோம்னா, இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் நடப்புகளுக்கெல்லாம் சோர்ந்து போகிறவங்களா நீங்கள்? அப்போது கட்டாயமாக இந்த பதிவு உங்களுக்கே உங்களுக்கு தான். கொஞ்சம் நேரம் ஒதுக்கி இதை கொஞ்சம் முழுசாக பாருங்க, சரியா? நிக்கோலஸ் ஜேம்ஸ் யூஜிக், இந்த பேரை கேள்விப்பட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஆஸ்திரேலியாவில் பிரிஸ்பேன் நகரில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டாவது வருஷம் டிசம்பர் மாதத்தில் பிறந்த இவர் டெல்ட்ரா அமிலியா சிண்ட்ரோம் அப்படிங்கிற ஒரு வினோதமான நோயினால் பாதிக்கப்பட்டு ரெண்டு கைகள் ரெண்டு கால்கள் இதெல்லாம் இல்லாமலேயே பிறந்தவர். குழந்தை பருவத்திலேருந்து பல கஷ்டங்களுக்கு ஆளானவர் அவர். கை கால் இருக்கிற குழந்தைங்களுக்கே கஷ்டம், அப்போ அது ரெண்டுமே இல்லாமல் நான் எல்லாத்துக்கும் யாரையோ எதிர்பார்த்துக்கிட்டு அது மாதிரி ரொம்ப கஷ்டப்பட்டார். தன்னோட குறைகளை தாண்டி தன்னோட பதினேழாவது வயசில் life without limbs L I M B S அப்படிங்கிற ஒரு என்ஜிஓ, லாப நோக்கு இல்லாத ஒரு இன்ஸ்டிடியூஷனை உருவாக்குறார். ரெண்டாயிரத்தி அஞ்சாவது வருஷத்தில் அந்த வருஷத்தோட ஆஸ்திரேலியாவோட சிறந்த நபருக்கான விருதை, மேன் ஆஃப் ஆஸ்திரேலியா வச்சுங்களேன், அந்த அவார்டை இவர் வாங்குறார். இவரை பற்றி கொஞ்சம் பார்க்கலாம் வாங்க. ஆரம்பத்தில் இவரோட உடல் ஊனம் காரணமாக அவங்க பெற்றோர்களே ரொம்ப கஷ்டப்பட்டு போயிருக்கிறாங்க. என்ன செய்யறது, எப்படி வளர்க்குறது இந்த குழந்தையன்னு. கொஞ்சம் வயசாகுது, இப்போ சரி ஸ்கூலுக்கு அனுப்பலாம் அப்படின்னா ஸ்கூல்ல எல்லாம் சேர்க்க மாட்டேங்கிறாங்க. அதுக்கப்புறம் அந்த நாட்டில் வந்த சட்டத்தில் ஏற்பட்ட மாறுதல்கள் காரணமாக இவரை வந்து ஒரு மனநலம் குன்றியவர்கள் படிக்கிற ஸ்கூலில் சே சேர்க்குற மாதிரி ஆயிடுது. இவர் வந்து ஃபிசிக்கலி ஹேண்டிகேப்டு, ஆனால் மென்டலி ரிட்டார்டட் குழந்தைங்களோட சேர்ந்து படிக்கிற மாதிரி ஒரு சூழல். இவர் இப்படி பலவிதமான கஷ்டங்கள் அப்படியே பார்த்து பார்த்து சின்ன பையனாக இருந்தால் கூட ரொம்ப மனசு கஷ்டப்பட்டு எட்டாவது வயசுலேயே அவர் வந்து சூசைட் பண்ணிக்க தற்கொலை முயற்சியில் ஈடுபட்டிருக்கிறார். எவ்வளோ பாவம் பாருங்க. ஆனால் அவங்க பெற்றோர்கள், அவங்க அம்மா குறிப்பாக அவங்க வந்து கொடுத்த ஊக்கத்தினால அதை அப்படிலாம் கொஞ்சம் கொஞ்சமாக மாற்றிக்கிட்டு நம்மளும் ஏதாவது செய்யணும் அப்படிங்கிற ஒரு நினப்புக்கு வர ஆரம்பிச்சிருக்கிறார். இவங்க அம்மா என்ன செய்வாங்களாம், தினம் நியூஸ் பேப்பர்லாம் வருதுல்ல, அப்புறம் வீக்லி மேகசின்ஸ் எல்லாம் வருதுல்ல, அதில் இவரை மாதிரி இருக்கிற மற்றவங்க, கை கால் இல்லாதவங்க, அந்த மாதிரின்னு எவ்வளோ பேர் இருக்கிறாங்க இல்லையா, கண் தெரியாதவங்க, பேச முடியாதவங்க, இப்படி இவங்கள மாதிரி இவங்கள மாற்றுத்திறனாளிகள், ஃபிசிக்கலி சேலஞ்சு பீப்புள், அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அவங்கள பற்றின வாழ்க்கையெல்லாம் அந்த புக்கு அதிலெல்லாம் வந்ததுன்னா அதை படித்து காமிச்சு, நீ இந்த பாரு, உன்னைய மாதிரி நிறைய பேர் இருக்காங்க, எல்லா எல்லாரும் எப்படி வாழ்கிறாங்க பாரு, உன்னாலேயும் முடியும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையை கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் அவர் வந்து தன்னோட வாழ்க்கைக்கு தேவையான எல்லா பணிகளையும், எவ்வளோ இது இருக்குது இல்லையா, காலையில் எந்திரிச்சதுலேருந்து, காலைல ப்ரஷ் பண்ணுறதுலேருந்து, குளிக்கிறதுலேருந்து, ஷேவிங் பண்ணுறதுலேருந்து எவ்வளோ வேலைகள் இருக்குது. ரெண்டு கையும் இல்லாமல் ரெண்டு கால் இல்லாமல் எப்படி செய்ய முடியும்? அதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக படிச்சுக்கிறாரு. அதோட டெலிஃபோனில் பேசுகிறதுக்கு கற்றுக்கிறாரு. அதோடு இல்லாமல் எழுதுறதுக்கும் தன்னை வந்து தயார் செய்கிறார். கை கிடையாதே, எப்படி எழுதுவார் யோசிச்சு பாருங்க. ஆனால் ட்ரை பண்ணி ட்ரை பண்ணி எழுதுறதுக்கும் தன்னைய ரெடி ஆக்கிக்கிறார். அதே மாதிரி கம்ப்யூட்டரில் வேலை செய்ய, டென்னிஸ் பால்ஸ் எல்லாம் தூக்கி போடுறதுக்கு, அப்புறம் நம்ம ட்ரம்ஸு மியூ மியூசிக் இதில் வாசிக்கிறாங்க இல்லையா ட்ரம்ஸு, அதை வந்து வாசிக்க, இப்படி ஒவ்வொன்றத்தையாக படிப்படியாக கற்றுக்கிறார். அதோட அவர் ஏழாம் வகுப்பு, அதாவது செவன்த் ஸ்டாண்டர்ட் படிக்கும்போது பள்ளியோட மாணவ தலைவர், ஸ்டூடெண்ட்ஸ் சேர்மனாகவும் ஆகிறார். அவர் தன்னோட பள்ளிக்காக நிறைய டொனேஷன் வசூலிக்கிறதுலையும் அவர் ஆர்வம் காட்டுறாரு. பக்கத்தில் இருக்கிற என்ஜிஓஸ் அவங்க இவங்களையெல்லாம் போய் பார்த்து எங்களுக்கு இந்த மாதிரி வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டு அவங்களையும் அந்த என்ஜிஓஸையும் அணுகி அவங்க மூலமும் நிறைய அவர் வந்து தன்னோட பள்ளிக்கு டொனேஷன்ஸ் கலெக்ட் பண்ணுறார். இப்படி இவர் நல்லா செய்கிறத பார்த்துட்டு நிறைய தொண்டு நிறுவனங்களும் இவரோட அந்த லைஃப் வித்தவுட் லிம்ஸ் அந்த இன்ஸ்டிடியூஷனுக்கு நிறைய பேர் டொனேஷன் கொடுக்க ஆரம்பிக்கிறாங்க. இப்போ வந்து அவர் ஐக்கிய அமெரிக்காவில் தான் யூஎஸ்ஏல கலிஃபோர்னியாவில் வசிக்கிறார். ரெண்டாயிரத்தி பன்னெண்டாவது வருஷத்தில் கானே மியாஹரா அப்படிங்கிறவரை கல்யாணம் பண்ணிக்கிறார். நம்ம வந்து அந்த கானே மியாஹரா மேடத்துக்கு தான் நம்ம ரொம்ப பாராட்டுகள் சொல்லணும் இல்லையா? இப்படி எம் ரெண்டு காலும் ரெண்டு கையும் இல்லாதவங்கள மனமும் வந்து கல்யாணம் பண்ணியிருக்காங்கல்ல. இப்போ அவங்களுக்கு நாலு குழந்தைங்க இருக்கிறாங்களாம். எவ்வளோ சந்தோஷமான விஷயம் இல்லை? அந்த மேடத்துக்கு மறுபடியும் நம்மளோட விஷஸை சொல்லுவோம். நிக்குன்னு செல்லமாக அழைக்கப்பட்ட இந்த நிக்கோலஸ் தன்னோட இருபத்தோராவது வயசில் கிரிஃபித் பல்கலைக்கழகத்தில் கணக்கியல் மற்றும் நிதியியல் திட்டமிடலை, அதாவது அக்கௌண்டன்சி அண்டு ஃபினான்ஷியல் மேனேஜ்மெண்ட்டு ரெண்டு பட்டத்தையும் முடிக்கிறார். கூடவே மிக பிரபலமான பேச்சாளராகவும் உருவாகிறார். பிரபலமான பேச்சாளர்னா சும்மா இல்லை, motivationalspeaker அப்படின்னாலே முதல்ல ஞாபகத்துக்கு வருது நிக்கோலஸ் அப்படின்றத அளவுக்கு அவர் வந்து தன்னை வந்து வெளிப்படுத்திக்கிறாரு. நல்ல மற்றவங்களுக்கு கைட் பண்ணுறார். அஞ்சு காண்டினென்ட்ஸ்லேயும், நம்ம உலகத்தில் இருக்கிற அஞ்சு காண்டினென்ட்ஸ்லேயும் இருபத்தி நாலு நாடுகளில் மூன்று மில்லியனுக்கும் அதிகமானவங்களோட அவர் பேசியிருக்கிறாருன்னா பார்த்துக்குங்களேன். இப்போ ஸ்கூல்ஸு, காலேஜஸ்ஸு, மற்ற இன்ஸ்டிடியூஷன்ஸு இப்படின்னு போய் எங்கெல்லாம் கூப்பிட்றாங்களோ அங்கெல்லாம் போய் அவங்களுக்கெல்லாம் ஊக்கம் தர்ற மாதிரி இவர் வந்து பேசுகிறாரு. இவரை கூப்பிட்டு போவாங்களாம், அப்படியே தூக்கி அந்த டேபிள் மாதிரி ஒன்று போட்டிருக்கிறதுல உட்கார வச்சுருவாங்களாம். அப்படியே அவர் எப்படி மனந்தளராமல் இந்த அளவுக்கு வந்திருக்கிறாருன்னு யோசிங்க. அப்போ நம்ம சின்ன சின்ன விஷயங்களுக்கு அப்படியே சொயிங்கன்னு தளர்ந்து போகலாமா? போகக்கூடாதுல்ல. சரி, தொடர்ந்து கேளுங்க. இந்த நிக்கோலஸ் தன்னோட சேவைகளை டிவி இதுலேயும் செய்கிறாரு. நிறைய புக்ஸும் போட்டிருக்கிறாரு. இவரோட முதல் புத்தகம் வந்து life without limits, inspiration for a ridiculously good life. அந்த இது வந்து ரெண்டாயிரத்தி பத்தில் வெளிவருது. ரெண்டாயிரத்தி அஞ்சுலேயே இவர் வந்து தன்னோட தினசரி வாழ்க்கையில் செய்யும் செயல்களை லைஃப்ஸ் கிரேட்டர் பர்பஸ் அப்படின்னு ஒரு ஷார்ட் ஃபில்மாக எடுத்து வெளியிட்டிருக்கிறாரு. அதோட ரெண்டாம் பாகம் பிரிஸ்பேனில் இருக்கிற ஒரு சர்ச்சில் படமாகுது. இதுவே அவரோட முதல் தொழில்முறை பேச்சாகவும் மாறுது. இளைஞர்களுக்காக no arms no legs no worries youth version அப்படிங்கிற ஒரு புக்கு தொகுப்பையும் வெளியிட்டிருக்கிறார். மார்ச் ரெண்டாயிரத்தி எட்டில் அமெரிக்க தொலைக்காட்சி நேர்காணல்லாம் நிறைய பங்கு பெற்றிருக்கிறார். இவர் த பட்டர்ஃப்ளை சர்க்கஸ் அப்படிங்கிற ஒரு ஷார்ட் ஃபிலிம்லேயும் நடிச்சிருக்கிறார். ரெண்டாயிரத்தி ஒன்பதாவது ஆண்டில் டோர்பெஸ்ட் திரைப்பட திட்டத்துலையும் மெத்தட் பெஸ்ட் திரைப்பட விழாவிலையும் the feel good film விழாவிலையும் அது ரெண்டாயிரத்தி பத்தில் இந்த சிறந்த திரைப்படத்திற்கான பரிசு இதுக்கு கிடச்சிருக்கு. சம்திங் மோர் அப்படிங்கிற ஒரு யூடியூப் சேனல்லையும் அவர் வந்து வெளியிட்டுக்கிட்டு இருக்கிறார். என்ன பிள்ளை பிள்ளைகளா, நினச்சா முயன்றால் முடியாதது என்று எதுவும் கிடையாது அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டீங்களா? இனியாவது எந்த பிரச்சனையையும் எதிர்கொள்ளும் மனப்பக்குவம் மற்றும் துணிச்சலை வளர்த்துக்கணும் அப்படின்னு உங்களிடம் கேட்டுக்கிறேன். இந்த எழுபத்தி மூணு வயது பாட்டி. நலமே விழைவு, நலமே விளைவு. நம்ம என்ன நினைக்கிறோமோ அதுவாக ஆக முடியும். தேவை வந்து விடாமுயற்சி, நம்மளோட கண்டினியூஸாக நம்ம எடுக்கிற எஃபர்ட்ஸு, அதான் விடாமுயற்சி. அதுக்கப்புறம் மனோதிடம், எது வந்தாலும் ஃபேஸ் பண்ணுற ஒரு தைரியம். ரைட்டா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கா? பிடிச்சிருந்ததுன்னா வழக்கம் போல் லைக் போடுங்க, கமெண்ட்ஸ் எழுதுங்க. இது போன்ற செய்திகளை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்கிட்டையும் நிறைய ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் சின்ன சின்ன விஷயங்களுக்கு கூட அப்படியே ஆயிங்கன்னு தளர்ந்து போகிறவங்க, ஐயோ இவர் வந்து ஒன்றுமே ரெண்டு கால் ரெண்டு கை இல்லாமல் இவ்வளோ செஞ்சுருக்கிறாரு, நம்மளால் ஏன் முடியாதுன்னு அவங்க மனசில் கொஞ்சமாவது தோணும். சரியா? புதுசாக நம்ம சேனலை பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைபும் பண்ணிவிடுங்க. அதோடு அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா இந்த பாட்டி போடுற வீடியோ உங்களுக்கு உடனே கிடச்சிரும் நோட்டிஃபிகேஷனில். இது மாதிரியான இன்னொரு சுவாரஸ்யமான விஷயத்தோட இல்லை கதையோட இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிற வரைக்கும் பை பாய் பிள்ளைங்களா. Take care, all the best. நன்றி, வணக்கம், ஜெய் ஹிந்த்.